கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு சாம்பல் புதன்கிழமையை பற்றி பார்ப்போமா? எந்தன் உள்ளம் தங்கும் இயேசு நாயகா, இயேசு நாயகா, இயேசு நாயகா, உந்தன் வீடாய் கொள்ளும் இயேசு நாயகா, இயேசு நாயகா. ஆண்டவருடைய வீடாக அவர் பாவிக்க வேண்டுமாயின் அவர் ஆலயமாகிய நாம் பரிசுத்தமாக காணப்பட வேண்டும். அவ்வாறாக பரிசுத்தமாக காணப்படுவதற்கு நாம் உபவாசம் இருப்பது அத்தியாவசியமானது. மத்தேயு 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனமும் 2ஆம் வசனமும் இவ்வாறாக சொல்கிறது. அப்பொழுது இயேசு பிசாசினாலே சோதிக்கப்படுவதற்காக ஆவியானவராலே வனாந்திரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசம் இருந்தார். உபவாசம் இருந்த பின்பு அவருக்கு பசியுண்டாயிற்று என்று மத்தேயு தீர்க்கதரிசி சொல்கிறார். ஆம், ஆண்டவர் ஒரு பிசாசினால சோதிக்கப்படுவதற்கு பிதாவின் குமாரனாக, மனுஷ குமாரனாக இவ்வுலகத்திற்கு வந்தவர். பிசாசின் சதி சற்பனைகள், அவருடைய மாய தந்திரங்கள் எல்லாவற்றையும் வெல்வதற்கு அவரும் நம்மை போல பாடுள்ள மனுஷனாக இருந்தபடியால் அவர் பிதாவோடு நெருங்கிய தொடர்புடையவராக, ஆண்டவரோடு தன்னுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை தாழ்மைப்படுத்தியவராக அவர் உபவாசம் இருந்து ஜெபிக்க நமக்கும் கற்றுக் கொடுத்தார். அவரும் உபவாசம் இருந்து ஜெபித்தார். அந்த முதலாம் நாள் தன்னை தாழ்த்தி அவர் ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்த நிமித்தமாக இது சாம்பர் புதன்கிழமை என்று அழைக்கப்படுகிறது. அந்நாட்களில், பழைய ஏற்பாட்டு நாட்களில் யாரொருவருக்கு துன்பம் ஏற்பட்டாலும் துயரம் ஏற்பட்டாலும் அவர்கள் சாம்பலை தன்மேல் அள்ளி போட்டுக்கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தவர்களாக, கோணி பைகளை உடுத்தியவர்களாக காணப்படுவார்கள். இதுதான் அன்றைய நாட்களின் உபவாசம். இன்றைய நாட்களில் நாம் அவ்வாறாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் நமக்கு அவர் முதலாம் வருகையின் போது வந்து சிலுவையிலே வெற்றி சிறந்து நமக்கு பாவ மன்னிப்பின் ரட்சிப்பை தந்து விட்டார். ஆயினும் அவர் அவருடைய சீசர்களிடத்துல சொல்லும்பொழுது, இந்த ஜாதி பிசாசானது உபவாசத்தினாலுமே அன்றி வேறொன்றுக்கும் கட்டுப்படாது என்று சொன்னார். ஆம், இன்றைய நாட்கள்ல நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ விதமான கஷ்டங்கள், நஷ்டங்கள், பாடுகள் வருகிறது. இவை எல்லாவற்றிலிருந்தும் நாம் கிறிஸ்தவர்களாகிய நாம் ஜெயங்கொள்ள வேண்டுமெனில் ஆண்டவரை போல நாமும் ஆண்டவருடைய சமூகத்தில் நெருங்கி சேரத்தக்கதாக உபவாசம் இருப்பது அத்தியாவசியமானது.
ஆண்டவர் அவர் வாழுங்காலத்திலிருந்து அந்த 40 நாள் உபவாசம் இருந்ததை நாம் நினைவு கூறும் வண்ணமாக இந்த நாளிலிருந்து நாம் சாம்பல் புதன்கிழமையிலிருந்து 40 நாள் உபவாசம் இருந்து அவருடைய உயிர்ப்பின் பண்டிகையை கொண்டாட காத்திருக்கிறோம். ஆம், உபவாசம் என்று இருப்பது மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பது அல்ல. ஆனால் ஆலயங்களிலோ ஜெப கூடுகைகளிலோ உபவாசம் இருக்க அழைப்பு விடுப்பர். அது மற்றவர்களுக்கு தெரியும், அதனால் ஒன்றுமில்லை. ஆனால் நாம் தனித்து நம்முடைய காரியங்களின் நிமித்தமாக நாம் உபவாசம் இருக்கும் பொழுது அது மாயக்காரரை போல முகவாடலாகவோ அல்லது மற்றவர்களுக்கு தெரியும் வண்ணமாகவோ நாம் உபவாசம் இருக்கக்கூடாது. நம்முடைய உபவாசம் நம்முடைய அறை வீட்டுக்குள்ளே பூட்டி ஆண்டவருடைய சமூகத்திலே ஒரு மணி நேரமாவது காத்து இருந்து ஜெபித்து வேதத்தை வாசித்து அவரை பாடல்கள் மூலமாக பாடி துதித்து அவரை மகிமைப்படுத்துவதாக காணப்பட வேண்டும். அப்படியே ஆயின்தான் அந்த உபவாசம் ஆண்டவருக்கு பிரியமான உபவாசமாக காணப்படும். நானும் எல்லா கடமைகளையும் செய்கிறேன், நானும் உபவாசம் இருக்கிறேன்னு சொல்லி வீணாக நம்ம உபவாசம் இருப்பது ஆண்டவருக்கு பிரியமான காரியம் அல்ல. எவன் ஒருவன் தன்னை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்துல காணப்படுகிறார்களோ, ஏதாவது ஒரு மணி நேரம் இந்த 40 நாட்களிலும் நாம் ஆண்டவருக்கு என்று நாம் செலவிடுவோமே ஆனால் ஆண்டவர் நம்முடைய ஒவ்வொரு நிமிடத்தையும் அவர் நமக்கு கண்ணின் மணி போல நமக்கு பாதுகாத்து நம்முடைய வாழ்க்கையை செழிப்புள்ளதாக, மற்றவர்கள் பாராட்டும் தக்கதாக, அல்லது மற்றவர்கள் நம்மளை இகழும்படி அல்ல, அவர்கள் நம்மை பார்க்கத்தக்கதாக காணப்படும்படியாக ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். அப்படிப்பட்ட அனுக்கிரகம் நமக்கு வேண்டும் பொழுது நாம் ஆண்டவருடைய சமூகத்துல காத்து நிற்க வேண்டும். ஆனால் அந்த உபவாசம் யாருக்கும், நம்முடைய குடும்பத்தவருக்கோ, நம்முடைய கணவருக்கோ, நம்முடைய மனைவிக்கோ அல்லது நம் பிள்ளைகளுக்கோ யாருக்கும் அது இடையூறாக இல்லாத வண்ணம் நாம் காணப்பட வேண்டும். ஆண்டவருக்காக நான் எதையாவது செய்ய வேண்டும் என்று நாம் காணப்படும் பொழுது அவருடைய சமூகத்துல காத்திருக்காமல் நாம் எதையுமே செய்ய முடியாது. ஆம், ஆண்டவருடைய சமூகம் தான் நமக்கு ரட்சிப்பின் ஊற்று. அந்த ஊற்றில மூழ்கி திளைக்காத வண்ணம் நாம் மற்ற காரியங்கள்ல ஈடுபடுவது மிகவும் அரிதானது. ஆம், எந்த சாம்பல் புதன்கிழமையில் நம்மை நாமே ஒருத்து நம்முடைய பாவமற நம்முடைய சரீரத்தை அசுசிப்படுத்துகிற எல்லா காரியங்களையும் உதறி தள்ளிவிட்டு நமக்கென்று ஆண்டவர் கொடுத்த சிலுவையை நாம் சுமந்து கொண்டவர்களாக ஆண்டவருடைய சமூகத்திலே காத்து நிற்க நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அனுக்கிரகம் தருவாராக. இந்த 40 என்பது மிகவும் முக்கியமான நாள். மோசே எகிப்திலே ஒரு வாலிபனை கொன்றுவிட்டு அந்த இடத்தை விட்டு ஓடி மீதியானிய தேசத்திலே 40 வருஷம் அவன் காணப்பட்டான்.
மாத்திரமல்ல, பாலை நிலத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரமான பகுதியிலே 40 வருஷம் கடந்து வந்தார்கள். நோவாவின் காலத்தில் 40 நாள் இரவும் பகலும் மழை பொழிந்தது. ஆக வேதத்தில் அநேக இடங்களை நம்ம 40 குறித்து காணலாம். நாமும் கூட இந்த 40 நாட்கள்ல ஆண்டவருடைய சமூகத்துல அமர்ந்திருப்போம், வேதத்தை வாசிப்போம், தியானிப்போம். வேதத்துல எத்தனையோ பேர் உபவாசம் இருந்து அவர்கள் பலன் அடைந்ததோடு மட்டுமல்ல, அவர்கள் அந்த உபவாசத்தின் ஜெபத்துக்குரிய காரியங்களை அவர்கள் வாய்க்க பெற்றவர்களாக காணப்பட்டனர். இப்படிப்பட்ட காரியங்களுக்கு சில குழு தருகிறேன். அதை நீங்கள் கண்டுபிடிப்பீர்களாயின் கமெண்டில் பதிவு செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது 10 கற்பனை பெறுவதற்கு, அடுத்தபடியாக ஒரு குளம் காப்பதற்கு, அடுத்து தேசம் காக்கப்பட்டது. நேரம் கிடைக்குமாயின் நீங்கள் இதை கண்டறிந்து கமெண்டில் பதிவு செய்யுங்கள். கடைசியாக நாம் இந்த 40 நாளிலும் காலையிலும் இரவிலும் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு சென்று ஆத்துமநேசரின் அங்க மகத்துவத்தை அறிந்து கொண்டவர்களாக, அதை புரிந்து கொண்டவர்களாக, நாம் அதை தியானிக்கிற பிள்ளைகளாக காணப்பட ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். அவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து நம்ம இன்னும் உபவாசத்தில் அவரோடு நெருங்கி சேர நமக்கு கிருபை செய்வாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனையும் நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. அனுதினமும் உம்முடைய சமூகத்துல அப்பா எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் இந்த சாம்பற்புதன் முதல் 40 நாட்களும் நாங்கள் உபவாசம் இருக்கும் நாங்கள் எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்துல காணப்படுவதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீ கிருபை செய்யும்பா. அப்பா, பிசாசானவனின் தந்திரங்களை நாங்கள் ஜெயிப்பதற்கு நீர் எங்களுக்கு பலன் தருவதற்காக எங்களில் எந்த அசுசியும் காணப்படாத வண்ணம் எங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் பரிசுத்தமுள்ளதாக காணப்பட நீர் எங்களுக்கு உதவி செய்யும். உடைய வலதுகரம் எங்களை தாங்கட்டும். உடைய நீதியின் செங்கோல் எங்களை சூழ வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளட்டும். கிருபையும் மகிமையும் நிறைந்தவரே, உமக்கே கோடான கோடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.